கோட்டை முதல் குமரி வரை கட்டு ஒரு மாலை, ஏழைகளின் தோழன் என்று போடு அவன் மேல அப்படின்னு சொல்லி, அதுக்கு அவரு சொன்ன வார்த்தை தான் ஷூட்டிங் ஸ்பாட்ல. என்ன சிநேகன், நான் செத்தாலும் பொழைச்சாலும் இதாயா போடுவாங்க அப்படின்னாரு. ஆனால் எனக்கு வந்து அவர் மாதிரி ஒரு அற்புதமான மனிதரை பார்க்கவே முடியாது. புத்தகங்களை அவர் படித்தாரா என்னான்னு எனக்கு தெரியாது. ஆனால் மனிதர்களை படித்த மிகச்சிறந்த மனிதர் அவர். நீங்க ஒரு தடவை நீங்க பார்த்து கை குலுக்கிட்டீங்கன்னா நூறு பேத்துக்கு மத்தியில எங்கனால என்ன முத்துக்குமார் எப்படி இருக்கீங்க பேர் சொல்லி அழைப்பார். அதனாலதான் இன்னைக்கு எத்தனையோ கதாநாயகர்கள் வந்துட்டு போனாலும் அவருக்கான இடம்ங்கிறது வேறு. ஏய் வாங்க தம்பில எப்படி இருக்கீங்க, எந்த ஊரு அப்படின்னாங்க. சார் மதுரையிலேருந்து வரணும், ஏதோ ஒரு காலேஜ் பேர் சொன்னாங்க. சரி போய் சாப்பிடுங்க, சாப்பிட்டுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏய் எல்லாத்தையும் சாப்பாடு வாங்கி குடியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர். போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூப்பிட்டு அப்புறம் ஊர்ல சுற்றி பார்த்துட்டீங்களா, சரி எப்போ ஊருக்கு பத்திரமா போங்க அப்படின்னாரு. அப்புறம் ஒருத்தர் வந்தான், இல்லை சார் பார்க்க வந்ததே உங்களை தான் பார்க்க வந்தோம். எதுக்கு அப்படின்னாரு. சார் நீங்கள் கட்சி ஆரம்பிக்க போகிறீங்க, நாங்களாம் கட்சியில் சேர்ந்தாதான். கண்ணுக்கு முன்னாடி பார்த்த அந்த நிகழ்வு, கல்லூரி மாணவர்கள் என்னங்களா சொன்னார், இப்படி அந்த வசனம் அடிச்சு பல்லுகள்லாம் எடுத்து ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவனாக வர வேண்டியவரை ஒரு ஒரு எங்கேயோ ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி இந்த சமூகம் வெளியில தள்ளிடுச்சோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துச்சு.
கல்லூரி மாணவர்கள் இல்லை,
அந்த நேரத்துல சரியான ஆட்கள் அவர் கூட இருந்திருந்தா ஒரு நல்ல தலைவனை சந்திச்சிருக்குமோ தமிழகம் அப்படின்னு இருந்துச்சு. ரெண்டாவது என்ன, அவர் பக்கம் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு பெரிய வருத்தம், தான் உடல்நிலையை அவர் கவனிச்சுக்காம விட்டுட்டாரேங்கிற வருத்தம். கொஞ்சம் நிதானம் தப்பி தப்பி வந்த ஒரு காலகட்டத்தில் அது எனக்கு ரொம்ப வேற நிகழ் நெகிழ்வாக இருந்துச்சு. நான் பேசும்போது பக்கத்தில் நம்முடைய மனைவி அம்மா இருந்தாங்களா, அவங்கள்ட்ட வந்து அக்கா கிட்ட யார் சிநேகன் பேசுகிறாரான்னு கேட்டாங்க.
அம்மா இருக்காங்க. ம்.
அப்போ அந்த குரல் கூட பதிவு பதிவாயிருக்குன்னா அவருடைய அன்புடைய அந்த வீரியம் இருக்கு இல்லைங்களா, அவங்க அதை ஆச்சரியமாக சொன்னாங்க. இல்லை நீங்கள் பேசும்போது உங்கள் பேரை சொல்லி நீங்களான்னு கேட்டாங்க அப்படின்னு. அது எனக்கு கண்கலங்க வச்சுச்சு அந்த க அந்த கட்டம்.
ஆட்சி பொறுப்புல வந்திருந்தா அது எப்படின்னு இருந்திருக்கும் தமிழர்?
என்னன்னா எதுவா சரியா தப்பான்னு தெரியாது, ஆனால் நேர்மைக்கு வேண்டி போராடிட்டு இருந்திருப்பார், சண்டை போட்டிருப்பார், சண்டை போட்டிருப்பாரு, சத்தமா பேசியிருப்பார் எல்லாத்தையும்.
ம். ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ சண்டை போட்டிருப்பார்.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
எல்லா கலைஞர்களுக்கும் எல்லா படைப்பாளிகளுக்கும் ஒரு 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 வட்டம் இருக்கும், அல்லது ஒரு கொள்கை இருக்கும், ஒரு கோட்பாடு இருக்கும். அதுல இருந்து நானே பிசங்கின இடம்னு நீங்க பதிவு பண்ண இடம். ஏன்னா பிசங்கின இடம் அப்படி. ராஜ்யம் படத்துல நீங்க வந்து captain vijayakanth அவர்களுக்காக எழுதுற பாட்டு. வாலி ஐயாவை மீண்டும் மீண்டும் எனக்கு ஞாபகப்படுத்துறது என்னன்னா, எம்ஜிஆர் அவர்கள் தன் அரசியல் பிரச்சாரத்திற்கு சினிமாவை பயன்படுத்தி கொண்டார் என்றால் அந்த பிரச்சார பீரங்கிகளாக இருந்தது வாலிபர்களுடைய பாடல்கள். அப்படி vijayakanth அவர்கள் அரசியலுக்கு வரும்போது அவருக்கு ஒரே ஒரு முரட்டு பீரங்கி நீங்க போட்ட பாட்டு தான்.
அது
தமிழன் தமிழன் இவன் தான் தமிழன்.
அதுல அந்த நீங்க சொன்ன அந்த வரிகள், கோட்டையிலேருந்து
கோட்டை முதல் குமரி வரை கட்டு ஒரு மாலை, ஏழைகளின் தோழன் என்று போடு அவன் மேல அப்படின்னு சொல்லி, அதுக்கு அவரு சொன்ன வார்த்தை தான் ஷூட்டிங் ஸ்பாட்டில், என்ன சிநேகன் நான் செத்தாலும் பொழைச்சாலும் இதாயே போடுவாங்க அப்படின்னாரு. ஆனால் எனக்கு வந்து அவர் மாதிரி ஒரு அற்புதமான மனிதரை பார்க்கவே முடியாது. அதை கூட நான் சொன்னேனே, ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருப்பேன். அந்த படத்தில் எல்லா பாட்டுமே நான் எழுதிட்டேன். ஓப்பனிங் சாங் மட்டும் ரொம்ப பெருசாக வரணும்னு பெரிய பெரிய கவிஞர்கள்லாம் வச்சு மனோஜ்குமார் தேடிக்கிட்டே இருக்கார். ஆனால் இயக்குனர் அவர் தான். அப்போ வந்து இவர் என்னன்னா ஓப்பனிங் சாங் வரவே இல்லையே, என்னாச்சு என்னாச்சு என்ன சிநேகன் எழுதலையா, எல்லா பாட்டும் நான் எழுதி முடிச்சிட்டேன், அந்த ஒரு சாங் மட்டும் வரலையா வரலான்னு கேட்டுட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து vijayakanth சார் கூட இருக்கிற அவர் மேனேஜர் ஃபோன் அடிக்கிறாரு. சார் பாட்டு ரெடி ஆச்சான்னு கேட்டார் சார். சார் ரெண்டு மூணு நாளா அப்படின்னாரு. இல்லையே எனக்கு ஓப்பனிங் சாங் வரலையேன்ட்டு அப்படின்னு. வரலையேன்னு சொன்ன உடனே மனோஜ்குமார் கூப்பிட்டு இங்கே வா, ஏன்னா இதை ஏன் ஸ்னேகன் எழுதுறாதே எழுதுனேன். இல்லை அது வேற ஒருத்தவங்க எழுதிட்டு இருக்காங்கன்னு. அவர் ஸ்னேகனை டிக்கெட்டு போட்டு வர சொல்லு. அப்போ வந்து இங்கேருந்து ஹைதராபாத்துக்கு ட்ரெயினில் டிக்கெட் போட்டு என்னை அழைச்சிட்டு போகிறாங்க. போன உடனேயே உட்காரு மனோஜ்குமார் கூப்பிட்டு கூப்பிட்டு முதல்ல அவரை சாப்பிட வை, இந்த வந்து ஒரு ஷாட்டு முடிச்சுட்டு வரேன். அப்போ தான் எனக்கு வந்து மன்சூர் அலி அண்ணனுக்கும் vijayakanthுக்கும் ஒரு ஃபைட் சீன் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஹைதராபாத்தில் ராமோஜிராவ் சிட்டி இதில். அப்போ எடுத்துட்டு இருக்கும்போது வந்து பஞ்சாயத்தை வச்சுக்கிறேன் இந்த வரேன் அப்படின்ட்டு போன போயிட்டு வந்தோடனே அப்புறம் மனோஜ்குமார் வீட்டில் இல்லை இல்லை அப்படி இல்லை, கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக கொஞ்சம் பெரியவங்க எழுதுனா நீங்கள் அரசியலுக்கு வர போறீங்கன்னு இருக்கும், அதெல்லாம் அவர்கிட்ட கொடுங்க எழுதுவாருன்னா. அங்கேயே ஒரே இரவுல முடித்து எழுதி மறுநாள் காலைல ஒரு ஷூட்டிங் போகிறதுக்குள்ள ஓகே பண்ணிட்டு வெளில வந்துடும். அந்த பாட்டு தான் தமிழன் தமிழன் இவன் தான் தமிழன்.
எப்படிண்ணே அவருக்கு உங்க மேல அவ்வளவு பிரியம் வந்தது? அது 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 காரணம் நீங்க சொல்லி ஆகணும். ஏன்னா அவரோட ஏன்னா சரி நாலு பாட்டு சரி எழுதிட்டார்ல டைட்டிலா, அப்ப யார் யார்
இல்லை என்னன்னா அவருக்கு உண்மையிலேயே புத்தகங்களை அவர் படித்தாரா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மனிதர்களை படித்த மிகச்சிறந்த மனிதர் அவர். நீங்க ஒரு தடவை நீங்க பார்த்து கை குலுக்கிட்டீங்கன்னா நூறு பேத்துக்கு மத்தியில எங்கனால என்ன முத்துக்குமார் எப்படி இருக்கீங்க பேர் சொல்லி அழைப்பார். மனிதர்களை அவர் நன்றாக படித்தவர், படிக்க தெரிந்தவர். அதனாலதான் இன்னைக்கு எத்தனையோ கதாநாயகர்கள் வந்துட்டு போனாலும் அவருக்கான இடம்ங்கிறது வேறு. இன்னைக்கு கூட எம்ஜிஆர் என்னாலே எப்படி சாப்பாடுன்னு பேசுறாங்களோ அந்த மாதிரி அடுத்த கட்டத்துக்கு அவர் தானே பேச முடியும்.
கருப்பு எம்ஜிஆர் தானே அவர் அடையாளப்படுத்துறோம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனாண்டி அவர் மாதிரி ஒரு யதார்த்தமான ஆளை நீங்க பார்க்கவே முடியாது. அதுக்கு ஒரு பெரிய உதாரணம், அவர் எவ்வளோ நல்லவர், அவருக்கு அரசியல் செட் ஆகாதுங்கிறதுக்கு ஒரு காரணமே முன்னாடி நம்ம சொன்னோம், ஐயோ இவர் இவ்வளோ நல்லவராக இருக்காரே எப்படி பண்ண போறாங்கன்னு சொல்லி அன்னைக்கு புலம்பணும். ராஜ்யம் ஷூட்டிங் தான் நினைக்கிறேன், மேபி அதுதான் நினைக்கிறேன். அப்போ வந்து கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு தெரிஞ்ச உடனே ஒரு கல்லூரியிலிருந்து ஒரு பஸ்ஸு முழுக்க மாணவர்கள் இவரை பார்க்க வந்துட்டாங்க ஏவிஎம்க்கு. அப்போ நான் கூட இருக்கேன். வந்துட்டு இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதை டூரிஸ்ட் போகிறவனுங்க போலக்கு ஷூட்டிங் பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்தோடனே, ஏய் வாங்க தம்பியில் எப்படி இருக்கீங்க, எந்த ஊர் அப்படின்னாங்க. சார் மதுரையிலேருந்து வரணும், ஏதோ ஒரு காலேஜ் பேர் சொன்னாங்க. சரி போய் சாப்பிடுங்க, சாப்பிட்டுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏய் எல்லாத்தையும் சாப்பாடு வாங்கி குடியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர்.
போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூப்பிட்டு, அப்புறம் ஊர்ல சுத்தி பார்த்துட்டீங்களா? சரி எப்போ ஊருக்கு பத்திரமா போங்க அப்படின்னாரு. அப்புறம் ஒருத்தர் வந்தான், இல்லை சார் பார்க்க வந்ததே உங்களை தான் பார்க்க வந்தோம். எதுக்கு அப்படின்னாரு. சார் நீங்கள் கட்சி ஆரம்பிக்க போறீங்க, நாங்களாம் கட்சியில் சேரலான்னு வந்தோம். கண்ணுக்கு முன்னாடி பார்த்த அந்த நிகழ்வு, கல்லூரி மாணவர்கள் என்னங்களா சொன்னார்?
கல்லூரி மாணவர்கள் எல்லாம்
இப்படி அந்த வசனம் அடிச்சு பல்லுகள்லாம் எடுத்துருவேன். முதல்ல எல்லாம் படிப்பை முடிச்சுட்டு அப்புறம் அரசியல் உட்காங்க போங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு இளம் ரத்தம் கொண்ட ஒரு படை நான் உன் கூட அரசியல் களமாட வரேன்னு சொல்றத புடிச்சு வர்றாங்க.
அதுக்காக பஸ் பிடிச்சி மதுரையில இருந்து வந்திருக்காங்க.
கோபத்துல வீட்டுக்கு தெரியுமா சொல்லிட்டு வந்தீங்களா, நீங்களாம் வந்துடுவீங்களா அப்படின்னு என்னென்னமோ சொல்லி திட்டிட்டு படிப்பு முடிச்சுட்டு வெளில வாங்க எல்லாரும் போங்க, அதெல்லாம் வேண்டாம், நான் சொல்றேன் எப்பன்னு, நானே எப்போ ஆரம்பிக்க போறேன்னு தெரியல, போங்க அப்படி. இப்படி இப்படி ஒரு மனிதரை நீங்க பாத்துருக்கீங்களா?
எவ்வளோ ஒரு அது அது அவங்கெல்லாம் அரசியலுக்கு
நெல்லை ஐயா நிறைய சொல்லியிருக்காரு அந்த மாதிரி அந்த மாதிரி நிகழ்வுகள்.
கேப்டன் அப்படின்னு சொன்ன உடனே இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு அரசியல் சரி வராது அப்படின்னு
இல்லை சிலர்னா ரொம்ப நல்லவரா இருக்காங்க, அதான் பிரச்சனை.
ஒரு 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 சம்பவம்ண்ணே இது வரைக்கும் எங்கேயுமே பதிவு பண்ணாத ஒண்ணு. கேப்டன் பார்த்து நீங்க ரொம்ப அசந்து வியந்து எப்படி இந்த மனுஷன் அப்படி இருக்காருன்னு நீங்க வியந்து ஏதாவது உங்க தம்பிக்கு அப்படி சொல்ல முடியுமா?
இல்லை எனக்கு என்னன்னா அந்த மாதிரி எனக்கு இல்லை. ஏன்னா எனக்கு என்னன்னா என்கிட்ட ஒரு ஒரு பாசமாக இருந்த காலகட்டம் அது வந்து என்னன்னே தெரியாது. கூட்டமாக இருந்தாலும் அப்படியே மெதுவாக நடந்து வந்து அப்படியே கையை இறுக்கியா பிடிச்சிக்கிட்டு அந்த மாதிரி அழைச்சி விட்டு ஒரு நாள் கூட அவர் என்னை அழைத்த போதெல்லாம் நான் வியந்து போனது, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு ஒரு வார்த்தை கேட்பார். என் வீட்டில் யார் என்னங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த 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 நம்மளுடைய பாசத்துடைய வெளிப்பாடு நம்ம நம்மளை சார்ந்தவர்களும் நல்லா இருக்கணுங்கிறதுனால என்னை பார்த்த உடனே அவர் கேட்குற முதல் வார்த்தை கையை பிடிச்சி ஒரு அழுத்த அழுத்திட்டு, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல, சரி சரி நான் வந்துடுறேன், இங்கே இருங்க அப்படின்ட்டு போவார். எனக்கு அதுக்கான அர்த்தம் இன்ன வரைக்குமே எனக்கு தெரில. எப்படி ஒரு மனுஷன் என்னை விசாரிக்கலாம், நான் அறிமுகமானவன், ஆனால் அவர் பார்க்கும்போதெல்லாம் அந்த வார்த்தையை கேட்பார். அப்போ என்னை விசாரிப்பது மாதிரி தானே எல்லாத்தையும் விசாரிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மாதிரி பரந்த பாசத்துக்கு சொந்தக்காரர் அவர்.
அவ்வளவு அன்பா இருக்கும்போது நீங்க கட்சியில சேரணும்னு ஏதாவது யோசிச்சீங்களா? இல்ல அவர் உங்களை அழைச்சாரா?
இல்லை இல்லை, அது அதான் சொன்னேன், வந்த ஸ்டூடெண்டே அடிச்சு விரட்டினவர் என்ன.
நீங்க கேட்டிருந்தாலும் உங்களே அடிச்சு போடுவாங்க ஸ்நேகன் அப்படின்னு.
இல்ல கண்டிப்பா ஒருவேளை அப்படி செஞ்சிருக்க மாட்டாரு. ஏன்னா நம்ம வந்துட்டோம் வெளியில. ஆனா வந்து நான் வந்து அதை தொல்ல அந்த நேரத்துல நான் வந்து அங்க அம்மா கூட நான் ரொம்ப நெருக்கமா இருந்தேன். எனக்கான அங்க மரியாதையும் அங்க இருந்தது. ரெண்டாவது ரெண்டாவது வந்து வரும்போது மகிழ்ந்தேன். ஆனா மகிழ்ச்சியா இருந்ததுன்னா வாழ்த்தெல்லாம் சொன்னேன், அதெல்லாம் வந்து பார்த்தேன். ஒரு நாள் அதுக்கப்புறம் நாங்க சந்திச்சு பேசியிருக்கோம். ஒரு வார்த்தை கூட வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டதே இல்லை. இன்னைக்கு சீமான் அண்ணனும் நானும் நிறைய நிகழ்ச்சியில் நடந்துக்கிறோம். அவர் வாயால தம்பின்னு வாய் நிறைய கூப்பிடுவார். ஆனா ஒரு நாளும் வந்து தம்பி வாடா நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ண சொன்னவே மாட்டேன். ஏன்னா அதுதான் அந்த நட்போடைய அழுத்தம்.
உனக்கு விருப்பம் இருந்தா நீங்க வா.
ஆனா என்னைக்கு இருந்தாலும் என் தம்பி எங்க எங்க இருந்தாலும் என் தம்பிடா அப்படின்னு சொல்றாங்களா, அந்த உணர்வு எனக்கு விஜயசாந்த் vijayakanth சார்ட்டையும் எனக்கு இருந்துச்சு.
ம்.
அது ஆமா.
அரசியல்ல மும்முரமா தீவிரமா இருந்த காலகட்டங்கள்ல அது பத்தி ஏதாவது உங்ககிட்ட பேசினது உண்டா?
இல்ல அது இல்ல அதெல்லாம் அது பகிர்ந்துக்கவே மாட்டார்.
வந்துக்க மாட்டார். அரசியல் களம் வேற, இது வேற.
அவர் மூணா பிரிச்சாரு. சினிமா வேற, வாழ்க்கை வேற, அரசியல் வேற. மூணா பிரிச்சு வாழ்ந்தார் அவர். அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆமா.
அவர் அந்த எதிர்கட்சி தலைவராக இருந்து பயங்கரமா ஒரு கட்டத்துல உச்ச நட்சத்திரமா அரசியல்ல இருந்தப்பெல்லாம்
எனக்கு ஒரே ஒரு வருத்தம் மட்டும் இருந்துச்சு. ஒரு ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவனாக வர வேண்டியவரை ஒரு ஒரு எங்கேயோ ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி இந்த சமூகம் வெளியில தள்ளிடுச்சோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துச்சு. அந்த நேரத்துல சரியான ஆட்கள் அவர் கூட இருந்திருந்தா ஒரு நல்ல தலைவனை சந்திச்சிருக்குமோ தமிழகம் அப்படின்னு இருந்துச்சு எனக்கு. ரெண்டாவது என்ன, அவர் பக்கம் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு பெரிய வருத்தம், தன் உடல்நிலையை அவர் கவனிச்சுக்காம விட்டுட்டாரேங்கிற வருத்தம்.
அவரை வந்து ஒரு ஒரு கட்டத்துல ஒரு பெரிய கேளிக்கையா மாத்திட்டாங்க. அவரை வந்து பயங்கரமா அப்பதான் சோசியல் மீடியா வளர்ந்து வருது, மிமிக்ரி ஆர்டிஸ்ட் எல்லாம்.
இல்லை, பொதுவாகவே நம்ம ஊர்ல நல்லவர்களை மட்டும்தான் கேலி செய்வாங்க, நடிக்கிறவனை கேலி செய்ய மாட்டாங்க.
ஆனா யாரெல்லாம் இன்னைக்கு கேலி செஞ்சாங்களோ இன்னைக்கு எல்லாருமே வருத்தப்படுறாங்க. சரி, ஒரு நல்ல மனுஷனை நம்ம கேள்வி பண்ணிவிட்டோமே.
ஆமாம்மா,
அவர் வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கமர்ஷியலாக அந்த வார்த்தையை பயன்படுத்தி இன்னைக்கு எல்லாருமே அவரை மிஸ் பண்றோம். அவர் வந்து எல்லாரும் ரொம்ப பெரிய அளவுல மிஸ் பண்றாங்க.
உண்மைதான் உண்மைதான்.
அவரு ஒரு என்ன
அதில் எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு நல்ல கொஞ்சம் சிங்கப்பூர்லேருந்து மருத்துவம் முடிச்சு, சிங்கப்பூர் தானே எங்கள் மருத்துவம் முடிச்சுட்டு அமெரிக்காவே எங்கேயோ சம்திங் எங்கேயோ வெளிநாடு மருத்துவம் முடிச்சு மருத்துவம் முடிச்சு வந்ததுக்கு பிறகு ஒரு கவியரங்கம் அவருடைய பிறந்த நாளுக்கு வச்சாங்க.
ம் வெளிநாட்டுல போய் அவர் மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கிட்டாரு.
அந்த கவியரங்கத்துக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. சாரி, பட்டிமன்றத்துக்கு.
ஆமா ஆமா, நீங்க நீல முடியெல்லாம் வச்சு அதுல பேசிட்டு இருப்பீங்க.
மீள முடிச்சு பேசியிருப்பேன், அதை பார்த்துருங்க.
ஆமா ஆமா,
அப்போ நான் பேசும்போது அவருக்கு வந்து அப்போ கொஞ்சம் நிதானம் தப்பி தப்பி வந்த ஒரு காலகட்டத்தில் அது எனக்கு ரொம்ப வேற நிகழ் நெகிழ்வாக இருந்துச்சு. நான் பேசும்போது பக்கத்தில் அவங்க மனைவி அம்மா இருந்தாங்களா, அவங்கள்ட்ட வந்து அக்கா கிட்ட யார் சிநேகன் பேசுகிறாரான்னு கேட்டிருக்கேன்.
அம்மா இருக்காங்க. ம்
அப்போ அந்த குரல் கூட பதிஞ்சு பதிவாயிருக்குன்னா அவருடைய அன்புடைய அந்த வீரியம் இருக்கு இல்லைங்களா, அவங்க அதை ஆச்சரியமாக சொன்னாங்க. இல்லை, நீங்கள் பேசும்போது உங்கள் பேரை சொல்லி நீங்களான்னு கேட்டாங்க அப்படின்னு. அது எனக்கு கண்கலங்க வச்சுச்சு அந்த க அந்த கட்டம். ஆமாம், இந்த மாதிரி நிறைய இருக்குது, குட்டி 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 குட்டி.
அது அவரு நூறு சதவீதம் இவர் வந்து தமிழக முதலமைச்சரா ஒரு ஐந்தாண்டு காலமாவது இருக்கிறதுக்கு மிக தகுதியான நபருங்கிறத எல்லா அரசியல் வட்டமும்
உடல்நிலையை பார்த்துக்காம விட்டுட்டாருங்கிறது தான் அங்கே பெரிய இழப்பு. ஆமாம்.
ஆட்சி பொறுப்புல வந்திருந்தா அது எப்படின்னு இருந்திருக்கும் தமிழகம்.
என்னன்னா எதுவா சரியா தப்பான்னு தெரியாது, ஆனால் நேர்மைக்கு வேண்டி போராடிட்டு இருந்திருப்பார், சண்டை போட்டிருப்பார் சண்டை போட்டிருப்பாரு சத்தமா பேசியிருப்பார்.
ம் ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ சண்டை போட்டிருப்பாரு,
எல்லாத்தையும் மூடி மறைக்கிறதுக்கான எந்த சாத்தியக்கூறுகளும் அவர்கிட்ட இருந்திருக்காது.
ஒரு அழுக்கில்லாத அரசியல் பண்ணியிருப்பாரு,
அதே மாதிரி வந்து நிறம் மாறி இருக்க மாட்டார். பதவிக்கு வந்த பிறகு நிறம் மாறி இருக்க மாட்டார்.
எதுக்கும் ஆசைப்பட்டிருக்க மாட்டார்.
அதை வந்து ஆசைப்பட்டிருக்க மாட்டார், நிறம் மாறி இருக்க மாட்டார். அது அவர் அப்படிதான் இருந்திருப்பார்.
அதுதான் அவர் அந்த.
அதான் மொத்தமா சொன்னா அப்படிதான். அவர் எங்க இருந்தாலும் அப்படிதான் இருந்திருப்பார்.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.